அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்கப் போகின்றோம் என்றால், நமது துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இந்த ஜூன் மாதம் ராசி பலன்படி எந்த மாதிரியான சிறப்பு பலன்கள் கிடைக்கப் போகுது என்ற தகவல் பற்றி பார்க்கப் போகின்றோம். உங்கள் அனைவரையும் யூடியூப் சேனல் வாயிலாக சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம் நண்பர்களே. உங்களால் முடியும் என்றால் இந்த பதிவை முழுமையா பார்த்து பயனடையுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். அது மட்டும் அல்லாது நீங்கள் நமது சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்து உள்ளீர்கள் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பக்கத்துல இருக்கின்ற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம பியூச்சர்ல துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் பத்தி எந்த ஒரு பதிவு போட்டோம் என்றாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வழியாக தகவல் தெரியப்படுத்த முடியும் நண்பர்களே. பொதுவாகவே துலாம் ராசி என்பது கால புருஷ தத்துவப்படி ஏழாவது ராசியா வருவீர்கள். சர ராசிகளில் ஒரு ராசி துலாம் ராசி மற்றும் காற்று தத்துவ ராசி நமது துலாம் ராசி. மேலும் துலாம் ராசியுடன் நிரந்தரமா 3 நட்சத்திர நண்பர்கள் கொண்ட 9 பாதத்து நண்பர்கள் உள்ளடங்குவீர்கள். சுவாதி 1 முதல் 3 பாதங்கள் வரை, சுவாதி 1 முதல் 4 பாதங்கள் வரை மற்றும் சித்திரை 3 முதல் 4 பாதங்கள் வரை. துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் அதிபதி ராகு என்பதால் நமது துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் நண்பர்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் விஷ்ணு பெருமான் மற்றும் லட்சுமி தேவி தாயார். உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார சனிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற விஷ்ணு பெருமான் மற்றும் லட்சுமி தேவி தாயார் கோவிலுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வாருங்கள். அப்படி செய்தால் உங்களுக்கு வரவிருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். உங்களுக்கு ராகு பகவான் உங்களது 6ஆம் வீடான ரோக சதுரஸ்தானத்தில் உள்ளார். ஒரு சில நண்பர்களுக்கு இருந்து வந்த கண், பல் அல்லது பாய்ல்ஸ் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மேலும் நீங்கள் வேலை செய்யும் இடத்திலோ அல்லது தொழில் செய்யும் இடத்திலோ உங்களுக்கு நேர்முக எதிரிகளோ அல்லது மறைமுக எதிரிகளோ இருந்தால் அவர்களின் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கும் உங்களது உயர் அதிகாரிகளுக்கும் சற்று மன சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் சற்று பொறுத்து போவது நல்லது. நீங்கள் தர்ம சிந்தனை உள்ளவர்களாக இருப்பீர்கள். உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மத்தியில் புகழ் உடையவராக இருப்பீர்கள். நீங்கள் உணவு பிரியர்களாக இருப்பீர்கள். வெற்றிகள் பலவற்றை அடையக்கூடியவராக இருப்பீர்கள். சிலர் இராணுவத்தில் பணிபுரிவதற்கு வாய்ப்புகள் உள்ளது.
நீங்கள் மிக்க ஆற்றல் உள்ளவராக இருப்பீர்கள். நீண்ட ஆயுள் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு கேது பகவான் உங்களது 12ஆம் வீடான சுப விரயஸ்தானத்தில் உள்ளார். நீங்கள் அயல் நாடு சென்று பணி புரிவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு வருங்காலத்தை உணரும் சக்தி இருக்கும். ஒரு சில நண்பர்களுக்கு சரியான சமயத்துக்கு பசி எடுக்காது. ஒரு சில நண்பர்களுக்கு தூக்கமின்மை இருப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களது கடின உழைப்பால் சாதிப்பீர்கள். உங்களது நண்பர்களுக்கு பண உதவி செய்து நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் உங்களது குடும்பத்தை விட்டு வெளி ஊரிலேயோ அல்லது வெளிநாட்டிலேயோ வேலை செய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கு பிடித்த திருத்தலங்களுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வருவீர்கள். சனி பகவான் தற்பொழுது உங்களது 5ஆம் வீட்டில் அமர்ந்து உள்ளார். படிக்கின்ற மாணவர்களுக்கு படிப்பில் சற்று மந்த தன்மை ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உங்களுக்கும் உங்களது பிள்ளைகளுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் காதல் செய்யும் நபரிடம் சற்று கோபம் கொள்வதற்கு வாய்ப்புகள் உள்ளது. உங்களது பிள்ளைகளின் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. பிள்ளைகள் இல்லாதவர்களுக்கு பிள்ளைகள் வரம் கிடைக்க சற்று கால தாமதம் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. நீங்கள் உங்கள் குலா தெய்வ கோவிலுக்கு சென்று கடவுள் வழிபாடு செய்துவிட்டு வந்த பிறகு குழந்தைகள் வரத்திற்காக முயற்சி செய்தால் உங்களுக்கு நிச்சயமாக குழந்தைகள் பாக்கியம் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. செவ்வாய் பகவான் உங்களது 7ஆம் வீட்டில் அமர்ந்து உள்ளார். 7ஆம் வீடு என்பது மனைவி, தொழில் மற்றும் கூட்டாளிகள் ஸ்தானத்தை குறிக்கின்ற இடமாகும். ஒரு சில நண்பர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணைக்கும் மற்றும் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. உங்கள் மனைவி வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். நீங்கள் கூட்டு தொழில் செய்பவராக இருந்தால் உங்களுக்கு உங்களது தொழில் பார்ட்னருக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகும். குரு பகவான் உங்களது 8ஆம் வீட்டில் இருக்கிறார். இதன் காரணமாக வசூல் ஆகாத கடன் தொகை வசூல் ஆகும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளில் இருந்து நல்ல தீர்வு கிடைக்கும். கணவன் மனைவி விவாகரத்து செய்யாமல் மறுபடியும் சேர்ந்து வாழ வாய்ப்புகள் உண்டாகும். 8ஆம் வீடு உங்களது உடல் நலத்தையும் குறிக்கும் என்பதால் உங்களது உடல் நலத்தில் அக்கறை கொள்வது நல்லது. இல்லை என்றால் தேவை அற்ற மருத்துவ செலவுகள் உண்டாகும். மற்றும் 8ஆம் வீடு என்பது தேவையற்ற வம்பு வழக்குகளையும் குறிக்கும். உங்களால் முடிந்தவரை மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது.
இல்லை என்றால் தேவை அற்ற வம்பு வழக்குகள் வந்து சேரும். குரு பகவான் தான் இருக்கும் இடத்தில் இருந்து உங்களது 12ஆம் வீடான சுப விரயஸ்தானத்தை பார்க்கிறார். இதன் காரணமாக உங்களது வீட்டில் தடைப்பட்டு போன சுப காரியங்கள் கைகூடும். நீங்கள் ஏற்கனவே வாங்கிய சொத்தில் வீடு கட்டுமான பணி ஆரம்பித்து வெகு விரைவில் முடிப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. தடைப்பட்டு போன சுபகாரியங்கள் கைகூடும். மேலும் குரு பகவான் தான் இருக்கும் இடமான 8ஆம் வீட்டில் இருந்து உங்களது 2ஆம் இடமான குடும்ப மற்றும் தனஸ்தானத்தை பார்க்கிறார். இதன் காரணமாக உங்களுக்கும் உங்கள் வீட்டு நபர்களுக்கும் ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் இருந்தால் அனைத்தும் விலகும். உங்களது தன லாபம் அதிகரிக்கும். உங்களுக்கு வசூல் ஆகாத கடன் தொகை வசூல் ஆகும். நீங்கள் கடன் வாங்கிய இடத்தில நீங்கள் கடன் தொகையை திருப்பி செலுத்த வாய்ப்புகள் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் தொழில் செய்பவர்களுக்கு வசூல் ஆகாத பணம் வசூல் ஆகிவிடும். குரு பகவான் தான் இருக்கின்ற இடத்தில் இருந்து உங்களது 4ஆம் வீடான தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தை பார்க்கின்றார். இதனால் உங்கள் தாயார் உடல்நிலை சீராகும். மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வரும். ஒரு சில நண்பர்கள் வாகனங்கள் வாங்கி விற்கும் தொழில் செய்பவராக இருந்தால் உங்கள் வியாபாரம் வளர்ச்சியடையும். புதிதாக வீடு கட்டுமான பணி ஆரம்பிப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தவாறு புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்குவீர்கள். உங்களது 8ஆம் வீட்டில் சூரிய புதன் சேர்க்கை இருப்பதால் உங்களுக்கு புதன் ஆதித்ய யோகம் உண்டாகும். இதனால் நீண்ட காலமாக இழுபறியாக இருந்து வந்த சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரும். கணவன் மனைவி விவாகரத்து வழக்கில் நல்ல தீர்ப்பு கிடைக்கும். உங்கள் உடல் நிலை சீராகும். அரசாங்க உத்தியோகம் தேடுபவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். வாங்கிய கடன் தொகையை திருப்பி செலுத்த வாய்ப்புகள் ஏற்படும். நீங்கள் வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு உயர் அதிகாரி பதவி கிடைக்கும். உங்களின் தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். மேலும் துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம் பற்றி நாம் கூறிய கோச்சார ரீதியான பொது பலன்கள் உங்களுக்கு பிடித்து இருந்தால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.